சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது பார்த்தீர்களென்றால் மண்ணை கவ்வும் திமுக கொங்குவில் மட்டும் 61 தொகுதிகள் தொகுதி வாரியாக கருத்து கணிப்பு, இதை பற்றி பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது பார்த்தீர்கள் என்றால் கொங்கு மண்டலம் என குறிப்பிடப்படும் மேற்கு மண்டலத்தில் கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி மற்றும் கரூர் மாவட்டங்கள் உள்ளடக்கியுள்ளது. மொத்தம் 61 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கிய கொங்கு மண்டலத்தில் கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணி 41 தொகுதிகள் வெற்றி பெற்றது. திமுக கூட்டணி 20 தொகுதிகள் மட்டுமே வெற்றியை பெற்றது. தமிழகம் முழுவதும் 2021 சட்டசபை தேர்தலில் திமுக அமோக வெற்றியை பெற்றாலும் கொங்கு மண்டலத்தில் திமுக பலத்தை அடிவாங்கியது. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் உள்ள கோவையில் உள்ள 10 தொகுதிகள், தருமபுரி உள்ள 5 தொகுதிகள் ஆக மொத்தம் இந்த 15 தொகுதிகளும் திமுக ஒரு தொகுதியில் கூட கடந்த 2021 தேர்தலில் வெற்றி பெறவில்லை என்று தான் கூறப்படுகிறது. இந்த இரண்டு தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி முழுமையாக வெற்றியை பெற்றது. இந்த நிலையில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் கொங்கு மண்டலம் மீண்டும் அதிமுகவுக்கு கடந்த 2021 தேர்தல் கையை கொடுத்து போன்று கை கொடுக்குமா என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனையடுத்து பார்க்கும் பொழுது அல்லது தேர்தல் களம் நிலவரம் மாறியுள்ளதாக என்பது குறிப்பிடத்தக்கப்பட்டது. இதனையடுத்து நாம் பார்க்கும் பொழுது, ஆனால் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக 8 தொகுதிகளிலும் திமுக 3 தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்கின்ற ஒரு கருத்து கணிப்பை ஈரோட்டில் உள்ள 8 சட்டசபை தொகுதியில் அதிமுக கடந்த 2021 தொகுதியில் 5 தொகுதிகள் மட்டுமே இருந்த நிலையில் திமுக 3 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ஆனால் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக ஈரோட்டில் 6 தொகுதிகள், திமுக 2 தொகுதிகள் வெற்றி பெறும் என கருத்து கணிப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரியில் உள்ள 3 சட்டமன்ற தொகுதியில் முற்றிலும் திமுகவுக்கு வெற்றி பெறும் என்று தர்மபுரி உள்ளிட்ட உள்ள 5 சட்டமன்ற தொகுதிகளும் அதிமுகவுக்கு வெற்றியை சேர்க்கும் என்றுதான் கணிக்கப்பட்டு இருக்கிறது. கிருஷ்ணகிரியில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளும் 2 தொகுதிகளும் அதிமுக கூட்டணி தான் இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் கொங்கு மண்டலத்தில் உள்ள 61 சட்டமன்ற தொகுதிகளிலும் கடந்த 2021 தேர்தல் அதிமுக கூட்டணி 41 தொகுதிகளும் திமுக கூட்டணி 20 தொகுதிகளும் வெற்றி பெற்றது. ஆனால் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் அதிமுக 39 தொகுதிகளிலும் திமுக 18 தொகுதிகளிலும் மீண்டும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
4 தொகுதிகளில் கடும் இழப்பீடாக இருப்பதாக கருத்து கணிப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொங்கு மண்டலம் வழக்கம் போல் அதிமுக கூட்டணிக்கு சாதகமாக இருக்கிறது என்று தான் கருத்து கணிப்பாக வெளியாகி இருக்கிறது. மக்களே, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் அரங்கேறப் போகிறது என்று. அடுத்து வரக்கூடிய காலையில் இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.